Welcome to Chennai Oscar Institute. நம்ம இன்ஸ்டியூட்ல டெஸ்ட் சீரிஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. அந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி அண்ட் போலீஸ்க்காக நடத்திட்டு இருக்காங்க. குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ரொம்பவே பெனிஃபிஷியலா இருக்கும் அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணீங்கன்னா. அந்த பேட்ச் ஆல்ரெடி டிசம்பர்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ சீக்கிரம் போய் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டெஸ்ட் சீரீஸ்ல வந்து 50 டெஸ்ட் அவைலபிளா இருக்கு. நீங்க டைரக்டா ஆஃப்லைன்ல எழுதணும்னு விரும்புறவங்க வந்து கும்பகோணம் பிரான்ச்ல போயிட்டு சண்டே சண்டே எழுதலாம். அப்படி நேரடியா போக முடியாதவங்க என்ன பண்ணலாம்னா வீட்ல ஆன்லைன்ல இருந்து கூட வாட்ஸ்அப் மூலியமா அந்த டெஸ்ட் எழுதலாம். அந்த டெஸ்ட் சீரீஸோட பேக்கேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 999 தான். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம பொங்கலை முன்னிட்டு நம்ம இன்ஸ்டியூட்ல இருந்து வந்து நியூ பேட்சஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, போலீஸ், அப்புறம் ரயில்வே எல்லாருக்காகவுமே நியூ பேட்சஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பேட்சஸோட அட்மிஷன்ஸ் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து அந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. 1 இயர் வேலிடிட்டி அந்த பேட்சோட ஃபீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 14,000 தான். வீக்கெண்ட் கிளாஸஸ், வீக்லி கிளாஸஸ், ரெகுலராக morning, evening, afternoon online classes எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. Book materials, test, weekly test provide பண்ணுறது, டெஸ்ட் டிஸ்கஷன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறது எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ சீக்கிரம் போய் அந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த பேட்ச்க்கு ஜாயின் பண்ணுறதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கோ இல்லை இங்கே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ வீடியோக்குள்ள போகலாமா? இப்போ என்ன நம்ம பார்க்க போறோம்னா பிரியாம்பிள். பிரியாம்பிளை பத்தி தான் பார்க்க போறோம். பிரியாம்பிள்ன்றது என்னன்னா ஒரு இன்ட்ரோடக்ஷன். இன்ட்ரோடக்ஷன் பார்ட்டை தான் இண்டெக்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கான்ஸ்டியூஷன்ல என்னென்னலாம் இருக்குன்னு சொல்ற ஒரு இண்டெக்ஸ் மாதிரி இன்ட்ரோடக்ஷன் பார்ட் தான், முக உரையை தான் நம்ம பிரியாம்பிள்னு சொல்றோம். இந்த பிரியாம்பிளை கான்ஸ்டியூஷனல் எழுதி முடிச்சுட்டு லாஸ்டா தான் இந்த பிரியாம்பிள் லாஸ்டா தான் எழுதுனது. ஓகேவா? லாஸ்டா எழுதப்பட்டது. அடுத்தது இந்த பிரியாம்பிள் வந்து எதுல இருந்து டிரைவ் பண்ணாங்கன்னா யூஎஸ்ஏ. எந்த கான்ஸ்டியூஷன் எந்த சோர்ஸ்ல இருந்து டிரைவ் பண்ணப்பட்டதுன்னா derived from USA, American constitution. அடுத்தது பிரியாம்பிள வந்து யாரோட அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷனை பேஸ் பண்ணி எழுதப்பட்டது அப்படின்னா ஜவஹர்லால் நேருவோட அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷனை பேஸ் பண்ணி எழுதப்பட்டதுதான் பிரியாம்பிள். கான்ஸ்டியூஷன் அசம்பிளில பிரியாம்பிள வந்து எப்ப மூவ் பண்ணாங்கன்னா, அதாவது பிரியாம்பிள்னு ஒண்ணு எழுதி அதை எப்ப மூவ் பண்றாங்கன்னா கான்ஸ்டியூஷன் அசம்பிளில மூவ்ட் ஆன் டிசம்பர் 13, 1946லயே மூவ் பண்ணிருப்பாங்க. ஆனா கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அதை எப்ப அக்செப்ட் பண்ணிச்சு அப்படின்னா அக்செப்டட் ஆன் ஜனவரி 22, 1947ல தான் வந்து கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அதை அக்செப்ட் பண்ணிருக்கோம். ஓகேவா? பிரியாம்பிளை அக்செப்ட் பண்ணிருக்கோம். அடுத்தது இந்த பிரியாம்பிளோட மெயின் இன்கிரீடியன்ஸ், இன்கிரீடியன்ஸ் ஆஃப் பிரியாம்பிள்னு சொல்லுவாங்கல்ல, என்னென்ன இன்கிரீடியன்ஸ் அப்படின்னா சாவரைனிட்டி, அப்படின்னா என்னன்னா, நம்ம நாடை ரூல் பண்றதுக்கு இண்டிபெண்டா நம்ம மட்டும் தான் முடிவெடுக்க முடியும். யார எந்த ஒரு கண்ட்ரியும் டிபெண்ட் பண்ணி நம்ம முடிவெடுக்க தேவையில்லை. நம்ம நாடை ஆட்சி செய்ய நம்ம முடிவே போதும். நம்ம இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி, அதுதான் சாவரனிட்டி. வேற எந்த ஒரு நாட்டையும் நம்ம டிபெண்ட் பண்ணி கிடையாது. வேற யாரும் இன்வால்வும் ஆகக்கூடாது. நம்ம நாட்டோட ஜுடிஷியல் ரிவ்யூ, அதாவது நம்ம ஜட்மெண்ட்ல யாரும் இன்வால்வ் ஆகக்கூடாது. இது சாவரனிட்டி. அடுத்தது சோசியலிஸ்ட், சாவரைன், சோசியலிஸ்ட், செக்யூலர். அடுத்தது என்ன? Democratic, republic. இந்த ஆர்டரை மாத்திரக்கூடாது. Sovereign, socialist, secular, democratic, republic. இந்த ஆர்டரை மாத்தாம படிச்சுக்கணும். இதுதான் பிரியாம்பிளோட இன்கிரீடியன்ஸ். அடுத்தது அப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் பிரியாம்பிள் என்னென்ன அப்ஜெக்டிவ்ஸ் இருக்குன்னா, ஈக்குவாலிட்டி, லிபர்ட்டி, ஃப்ராட்டர்னிட்டி. ஃப்ராட்டர்னிட்டில யுனைட்டி அண்ட் அடுத்தது என்ன? இன்டெகிரிட்டி, ரெண்டுமே இருக்கு ஃப்ராட்டர்னிட்டில. இந்த சோசியலிஸ்ட் அண்ட் செக்யூலரையும் இந்த இன்டெகிரிட்டியையும் 42nd Constitutional Amendment Act 1976ல போட்டிருப்பாங்க. இந்த ஆக்ட் படி, கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 1976 படி தான் இந்த மூணு வேர்ட்ஸையும் பிரியாம்பிள்ல ஜாயின் பண்ணிருப்பாங்க. ஓகேவா? இதெல்லாம் பிரியாம்பிளோட இன்கிரீடியன்ஸ், இதெல்லாம் பிரியாம்பிளோட அப்ஜெக்டிவ்ஸ். ஓகே, இப்போ இந்த அஞ்சு டாபிக் இருக்கு இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் கிளியரா பார்ப்போம். அப்ஜெக்டிவ்ஸ்ல அதே மாதிரி ஜஸ்டிஸ் இருக்கு. ஜஸ்டிஸ், ஈக்குவாலிட்டி, லிபர்ட்டி, ஃப்ராட்டர்னிட்டி, நாலு பாயிண்ட். இந்த அஞ்சு பாயிண்ட் என்னென்னு பார்ப்போம். சாவரனிட்டினா என்னன்னா, சாவரனிட்டினா ஆல்ரெடி சொல்லிட்டேன், எந்த ஒரு கண்ட்ரியும் நம்ம டிபெண்ட் பண்ணி இல்லை, நம்ம வந்து ஒரு இண்டிபெண்ட் நேஷன். ஓகேவா? இண்டிபெண்டா நம்ம எந்த முடிவுனாலும் எடுத்துக்கலாம். இன்டர்னலாவும் சரி எக்ஸ்டர்னலாவும் சரி. இன்டர்னலா நம்ம என்ன லானாலும் மேக் பண்ணலாம். நம்ம கான்ஸ்டியூஷனுக்கு ஏத்த மாதிரி நம்ம என்ன லானாலும் அதை மாத்தாம எந்த லானாலும் மேக் பண்ணலாம், நம்ம கண்ட்ரியை கவர்ன் பண்ணலாம், எல்லா ரைட்ஸும் இருக்கு. எக்ஸ்டர்னலா எந்த ஒரு கண்ட்ரியும் நம்ம டிபெண்ட் பண்ணல, இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? சாவரனிட்டில இருக்கு. அதே மாதிரி சாவரனிட்டியை பேஸ் பண்ணி நம்ம ஒரு டெரிட்டரிஸை அக்வயரும் பண்ணிக்கலாம், சீலும் பண்ணலாம். அதாவது ஒரு டெரிட்டரிஸ், வேற கண்ட்ரில இருக்க டெரிட்டரிஸை நம்ம அக்வயர் பண்ணிக்கலாம், பறிமுதல் பண்ணிக்கலாம். இல்ல நம்மகிட்ட இருக்க டெரிட்டரிஸை அவங்களுக்கு கொடுக்கவும் செய்யலாம். அந்த ரைட்ஸும் நமக்கு இருக்கு. எல்லாமே இண்டிபெண்டன்ட் தான். யாரையுமே நம்ம டிபெண்ட் பண்ணி இந்த சாவரனிட்டில இருக்க மாட்டோம். சாவரனிட்டினாலே அதுதான். ஓகே, அடுத்தது என்னன்னா சோசியலிஸ்ட். சோசியலிஸ்ட்ல வந்து ரெண்டு இருக்கு. ஒன்னு டெமோக்ராட்டிக், இன்னொன்னு கம்யூனிஸ்ட். டெமோக்ராட்டிக், இன்னொன்னு என்ன? கம்யூனிஸ்ட். டெமோக்ராட்டிக்னா பப்ளிக், இது வந்து பிரைவேட். அதாவது கவர்மெண்டா இந்த ட்ரேடு, குட்ஸ் அண்ட் சர்வீஸ்லாம் ட்ரேடு அதெல்லாம் நடக்குது இல்லையா? இப்போ டெமோக்ராட்டிக்கா இருந்ததுன்னா, கவர்மெண்ட் ரூல் கீழ இருந்ததுன்னா, இப்போ சோப்பெல்லாம் மேனுஃபேக்சர் பண்றாங்கல்ல, இப்போ ஒரு கண்ட்ரி வந்து டெமோக்ராட்டிக்கா இருக்கு, இந்த மாதிரி இதை மட்டும் ஃபாலோ பண்ணுது அப்படின்னா, இப்போ சோப்பெல்லாம் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட் பேபி சோப் இருக்கு, இல்ல அது என்ன மெடிமிக்ஸ், அமோம், இந்த மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. கவர்மெண்ட் தயாரிச்சு தர ஒரு சோப்பு தான் ஆல் ஓவர் இந்தியாவுமே வச்சுக்கணும். புரியுதா உங்களுக்கு? வேற வேற கம்பெனி எல்லாம் கிடையாது. கவர்மெண்ட் ப்ரொடியூஸ் பண்ற சோப் தான் அது, அந்த குட்ஸ் தான் வந்து ஆல் ஓவர் இந்தியா எக்ஸ்சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறது ஃபாலோ பண்றது டெமோக்ராட்டிக். கம்யூனிஸ்ட்ன்றது பிரைவேட், வெறும் பிரைவேட் மட்டும் நிறைய ப்ரொடியூஸ் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி குட்ஸ் அண்ட் சர்வீஸ் பிரைவேட் மட்டும் பண்ணிட்டு இருப்பாங்க, கவர்மெண்டே இல்லாம பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம நம்ம கண்ட்ரி ஃபாலோ பண்றது என்னன்னா மிக்ஸ்டு எக்கனாமி, அதான் சாரி மிக்ஸ்டு சோசியலிஸ்ட நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதாவது both private and public exist, ரெண்டுமே எக்ஸிஸ்ட் ஆறது தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் சோசியலிஸ்ட்ல. ஓகேவா? அடுத்தது செக்யூலர்னா என்னன்னா மதம் சாராத, அதாவது எந்த ஒரு மதத்தையும் நம்ம வந்து இதுதான் அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து இந்த ரிலீஜியஸ்ல தான் பவுண்டா இருக்கு அப்படியெல்லாம் நம்ம எதுவுமே சொல்லல இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல. யாருனாலும் அவங்க வந்து ஃப்ரீயா அந்த அவங்க பிலீஃப்க்கு ஏத்த மாதிரி எந்த மதத்தினாலும் ஃப்ரீயா வந்து அவங்க நம்பிக்கையா பண்ணலாம் அப்படின்றத சொல்றாங்க. அதாவது செக்யூலர்ல என்ன சொல்றாங்கன்னா எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்கு ஃப்ரீயா அவங்க பிலீஃப்க்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிறதுக்கு அப்படின்றத செக்யூலர்ல சொல்றாங்க. ஓகேவா? நம்ம யாரையுமே இந்த இதுலதான் போகணும், இந்த ரிலீஜியனை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுது. டெமோக்ரஸின்றது வந்து மக்களால ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நாடு இது. அதாவது எய்தர் அவங்களே நம் ஆட்சி செய்யலாம், இல்ல ஒரு ரெப்ரசன்டேட்டிவ வச்சு ஆட்சி செய்யலாம். ஓகேவா? மக்களாட்சி தானே இங்க நடந்துட்டு இருக்கு, டெமோக்ராட்டிக் கண்ட்ரி தானே இது. த்ரூ their ரெப்ரசன்டேட்டிவ வச்சு அவங்களே அந்த கண்ட்ரியை ரூல் பண்ணலாம், இல்ல அவங்களே ரூல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றது டெமோக்ராட்டிக். ரிபப்ளிக்ல என்ன சொல்றாங்கன்னா, ரிபப்ளிக்ன்றது வந்து இப்போ ராஜர் காலத்துல எல்லாம் என்ன இருக்கும், அந்த அரசர் இறந்துட்டாங்கன்னா அவங்க வாரிசு வந்து திருப்பி ராஜாவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு இன்ஹெரிடிட்டியும் இங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஒரு ஹெட் ஆஃப் the ஸ்டேட்டை ஒரு எலெக்ஷனை வச்சு சூஸ் பண்ணி தான் ஹெட் ஆஃப் the ஸ்டேட்டை நாமினேட் பண்ணி எலெக்ட் பண்ணுவாங்க தவிர இந்த ஜீன் வைஸ் எல்லாம் ஃபாலோ ஆகி அவங்களே வந்து ஹெட் ஆஃப் the ஸ்டேட்டா ஆக மாட்டாங்க. இது ரிபப்ளிக். ஓகே, இந்த 5 இன்கிரீடியன்ஸ் ஆஃப் the preamble புரிஞ்சுதா? சாவரனிட்டினா என்ன? அவங்க ரூல் இண்டிபெண்டா ரூல் பண்றது. சோசியலிஸ்ட்ல நம்ம மிக்ஸ்டு சோசியலிஸ்ட் ஃபாலோ பண்றோம். செக்யூலர்ல வந்து நம்ம செக்யூலர் கண்ட்ரி, எந்த ஒரு மதத்தையும் சார்ந்து இல்ல. டெமோக்ராட்டிக்ல என்ன ஃபாலோ பண்றோம், நம்மளே ஒரு மக்களாட்சியை பண்ணிட்டு இருக்கோம்ல, அதை சொல்றாங்க. ரிபப்ளிக்ல இன்ஹெரிடிட்டி எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணல, டைரக்ட் எலெக்ஷன்ஸை வச்சுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோன்றத சொல்றாங்க. ஓகே, அடுத்த இதுல நம்ம அப்ஜெக்டிவ்ஸ், அப்புறம் அப்ஜெக்டிவ்ஸ்னா என்னன்னு இப்ப பார்க்கலாம். ஓகேவா? பிரியாம்பிளோட அப்ஜெக்டிவ்ஸ் நான் ஒண்ணு சொல்லியிருந்தேன்ல, என்னென்ன சொல்லியிருந்தேன்? Justice, liberty, equality and fraternity. கரெக்டா? இந்த டேர்ம்ஸ் எல்லாம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். ஓகே, இந்த நாலு டேர்மை பத்தி இப்ப பார்க்க போறோம். ஜஸ்டிஸ்னா என்னன்னா, இங்க கான்ஸ்டியூஷன் என்ன பண்ணிருக்குன்னா, கான்ஸ்டியூஷன் எதை இமேஜின் பண்ணி ஜஸ்டிஸ்ன்ற டேர்ம் ஆட் பண்ணிருக்காங்கன்னா, சொசைட்டில இருக்க எல்லா எவ்ரி ஹியூமன் பீயிங், அதாவது எல்லா இண்டிவிஜுவலுக்குமே சோஷியல் அண்ட் பொலிட்டிக்கல் அப்புறம் எக்கனாமிக்கலா எல்லா ரைட்ஸுமே ஈக்குவல் தான். எல்லாருக்குமே, எல்லா every individual, each and every இண்டிவிஜுவலுக்குமே socio political and economically rights எல்லாம் ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டியூஷன் ஒன்னு இமேஜின், அந்த மாதிரி ஒரு சொசைட்டியை இமேஜின் பண்ணி ஜஸ்டிஸ்ன்ற வேர்டை இங்க ஆட் பண்ணிருக்காங்க. ஓகே, அடுத்தது லிபர்ட்டி. லிபர்ட்டினா என்னன்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம ஃப்ரீயா பண்ணலாம், நமக்கு விருப்பமானதை நம்ம ஃப்ரீயா பண்ணலாம். அதாவது ability to do what you like. Okay, இது வந்து என்ன வரும்? லிபர்ட்டில வரும். அடுத்தது ஈக்குவாலிட்டினா என்னன்னா, டிஸ்கிரிமினேஷனே இல்லாம, அதாவது ஆப்சன்ஸ் ஆஃப் டிஸ்கிரிமினேஷன். எல்லாருமே இங்க இந்த சொசைட்டில எல்லாருமே ஈக்குவல் தான், எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம எல்லாரும் ஈக்குவல்னு சொல்லிட்டு இந்த வேர்டை வந்து எழுதியிருக்காங்க, இந்த வேர்டை ஆட் பண்ணிருக்காங்க. ஃப்ராட்டர்னிட்டின்றது வந்து சகோதரத்துவம்னு சொல்லுவாங்க. அதாவது இங்க நமக்குன்னு ஒரு ஃபீலிங் இருக்கணும், இங்க இருக்க ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவலுக்குமே என்ன ஃபீல் இருக்கணும்னா, நம்ம எல்லாருமே சேம் மதர்ஹுட்ல பிறந்தவங்க தான். ஸோ எல்லாருமே Indians are all Indians are brothers and sisters சொல்லுவாங்கல்ல, அந்த வேர்டை வச்சுதான், அந்த கான்செப்டை வச்சுதான் ஃப்ராட்டர்னிட்டின்ற வேர்டை ஆட் பண்ணிருக்காங்க. ஓகே ஓகே, இதுதான் இந்த நாலு வேர்டோட டெஃபினிஷன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம பிரியாம்பிளுக்காக கேஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, ஒரு 3 டைப்ஸ் ஆஃப் கேசஸ். அது அந்த கேஸ் என்ன, அந்த கேஸ் எப்ப நடந்தது, அந்த கேஸோட ஜட்மெண்ட் என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் கேஸ் என்னன்னா பெருபாரி யூனியன் கேஸ். இந்த கேஸ் எப்ப போட்டதுன்னா 1960ல பெருபாரி யூனியன் கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸோட ஜட்மெண்ட் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் என்ன ஜட்மெண்ட் கொடுத்தது அப்படின்னா, பிரியாம்பிள்ன்றது was not a part of constitution, preamble was not a part of கான்ஸ்டியூஷன்ற ஜட்மெண்ட்டை பெருபாரி union case 1960ல supreme கோர்ட்டோட ஜட்மெண்டா இதுதான் இருக்கு. ஓகே, அடுத்த கேஸ் என்னன்னா கேசவனந்தா பாரதி கேஸ். கேசவனந்தா பாரதி கேஸ் எந்த இயர்ல போட்டிருக்காங்க? 1973ல இந்த கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸோட சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் என்ன கொடுத்ததுன்னா, preamble is a part of constitution தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Preamble is a part of constitution அப்படின்னு சொல்லி ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்தது LIC of India கேஸ்ன்னு ஒன்று போட்டிருப்பாங்க. LIC of India case. இந்த கேஸ் படி என்ன ஜட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா, இது வந்து பிரியாம்பிள் பார்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷன் சொல்லிட்டாங்கல்ல. ஸோ ஆர்டிகல் 368 என்ன சொல்லுதுன்னா, ஆர்டிகல் 368 வந்து பார்லிமெண்ட்டுக்கு என்ன பவரை ப்ரொவைட் பண்ணுதுன்னா, ஆர்டிகல் 368 நீங்க வந்து பிரியாம்பிள்ல வந்து அதாவது ஆல்டர் பண்ணலாம், அதாவது அமெண்ட் பண்ணலாம், ஆர்டிக்கலை நீங்க அமெண்ட் பண்ணலாம், but without altering the basic structure of the constitution. அதாவது கான்ஸ்டியூஷனோட பேசிக் ஸ்ட்ரக்சரை மாத்தாம நம்ம இங்க அமெண்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற பவரை ஆர்டிகல் 368 பார்லிமெண்ட்க்கு கொடுக்குது. Okay, without altering basic structure of கான்ஸ்டியூஷனை மாத்தாம நீங்க அமெண்ட் பண்ணலான்ற பவரை வந்து ஆர்டிகல் 368 பார்லிமெண்ட்க்கு கொடுக்குது. ஓகே, அடுத்தது LIC of India case எப்ப போடுறாங்கன்னா 1995ல. இதோட ஜட்மெண்ட் என்னன்னா, பிரியாம்பிள வந்து இன்டெக்ரல் பார்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷன் சொல்றாங்க. Preamble is a integral part of constitution. இதோட ஜட்மெண்ட் வந்து அப்ப அதாவது ஃபர்ஸ்ட் பெருபாரி யூனியன் கேஸ்ல என்ன சொல்லிருக்காங்க? Supreme Court preamble was a part of constitution சொல்லிருக்காங்க. கேசவானந்தா பாரதி கேஸ்ல preamble was not a பார்ட்னு சொன்னாங்க. இதுல preamble is a part of constitution தான். ஆர்டிகல் 368 என்ன சொல்லுது? பார்லிமெண்ட்டுக்கு என்ன பவரை கொடுக்குதுன்னா, நீங்க வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணலாம், பட் பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டியூஷனை மாத்தாம என்னனாலும் அமெண்ட்மெண்ட் பண்ணலாம்னு சொல்றாங்க. LIC of India case 1995 படி பிரியாம்பிள இன்டெக்ரல் பார்ட் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் சொல்றாங்க. ஓகே ஓகே, அவ்வளவுதான் பிரியாம்பிள பத்தின வீடியோ, அவ்வளவுதான். பிரியாம்பிள் பத்தின கான்செப்ட் எல்லாம் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. வேற ஏதாவது உங்களுக்கு பிரியாம்பிள்ஸ் பத்தி கண்டென்ட் இருந்தாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you.